பக்தி ரசமா அப்படின்னா என்ன அப்படின்னா, பொதுவா பக்தி ரசம் அப்படிங்கிறது பக்தர்கள்ட்ட உள்ள உயர்வு, அயல் அறியாமை புரியும் அன்பின் திறம், பயன் கருதாது புரியும் நிஷ்காமிய கர்மம், இதெல்லாம் பக்தி ரசத்தோட பெருமை. அன்போட செய்யக்கூடிய சேவை, ஈசன் பால் வைத்திருக்கும் காதல், இது பக்தி. இதை சொல்லணும்னா எப்படி ராஜாவுக்கு விளக்கிறது? இது மாதிரி யார் ஈசன் பால் அன்பு வைத்தார்களோ அவர்களுடைய கதையெல்லாம் எடுத்து சொல்றார். இது எப்படி இவருக்கு தெரியும்னா, இப்பதான் மெயின் கதைக்கு வரோம். இந்த தமிழ்நாட்டுல உள்ள அடியார்கள் எல்லாம் தொகுத்து நமக்கு முதல்ல கொடுத்தவர் சுந்தரமூர்த்தி நாயனார். முத முதல்ல நமக்கு சொன்னவர் சைவத்துல அடியார்களுடைய பெயர்களை வரிசையா சொல்லி இத்தனை அடியார்கள் இருந்தார்கள் அப்படின்னு அவர் பாட்டா பாடுறார். திருத்தொண்டர் தொகைன்னு பேர். தில்லைவாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையாத்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் வரிசையா சொல்றார். இந்த திருத்தொண்டர் தொகை அப்படின்னு அவர் பாடினத்தை பின்னாடி வந்த நம்பியாண்டார் நம்பி அப்படின்னு ஒருத்தர், திருநாரையூர்னு இருக்கு காரைக்கால் பக்கத்துல திருநாரையூர். அந்த ஊர்ல ஒரு பிள்ளையாருக்கு பொல்லா பிள்ளையார்னு பேர். பொல்லாத பிள்ளையார், ரொம்ப போக்கிரி அந்த பிள்ளையார். அப்படி அர்த்தம் இல்ல, பொக்காத உளியாத செதுக்காத சுயம்பூன்னு அர்த்தம் பொல்லா பிள்ளையார்னா. அந்த பிள்ளையாரோட அருளால பிள்ளையார் பேசுவர் நம்பியாண்டார் நம்பிட்ட. அந்த பிள்ளையாரோட அருளால இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் பண்ண திருத்தொண்டர் தொகைய ஒரு வரியில பாடினத்த தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு ஒரு வரியில சொன்னத நாலு வரியா சொல்லி திருத்தொண்டர் திருவந்தாதின்னு பண்றாரு. இந்த ரெண்டையும் வச்சுன்னு சேக்கிழார் பண்ணினதுதான் திருத்தொண்டர் புராணம். மூணு விஷயம் இல்ல, திருத்தொண்டர் தொகை, திருத்தொண்டர் திருவந்தாதி, திருத்தொண்டர் புராணம் அப்படிங்கிறது. இந்த அடியார்களுடைய கதையை சொன்ன உடனே அனபாய சோழன் அவ்வளவு சந்தோஷப்பட்டு உருகி கண்ணீர் விட்டு, இப்படி ஒரு பக்தியா, இப்படி ஒரு உயர்வான வழியா, இறைவன் அடைவதற்கு எளிமையான வழி, இறைவனை ஈஸியா பிடிக்கிறதுக்குள்ள வழி. நான் பூஜை பண்ணினா எனக்கு இறைவன் கிடைப்பானா? தவம் பண்ணினா கிடைப்பானா? நான் துறவரம் கொண்டா கிடை கிடைப்பானா? தியானம் பண்ணினா கிடைப்பானா? யோகம் பண்ணினா கிடைப்பானா? வேதங்கள்லாம் படிச்சா கிடைப்பானா? யாகங்கள்லாம் பண்ணினா இறைவன் கிடைப்பானா? இதுலெல்லாம் கிடைப்பானா கிடைக்க மாட்டானான்னு தெரியாது. ஒண்ணுல கிடைப்பான். அன்பெனும் பிடியுள் அடங்கிடும் மலையே, அன்பெனும் பிடியுள் அடங்கிடும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் குடில் புகும் அரசே. அன்பெனும் பிடியுள் அடங்கிடும் மலையே. அவ்வளோ பெரிய மலை, அதை ஒரு கையால பிடிக்க முடியுமானா முடியும். அன்புங்கிறது இருந்தா பிடிச்சிட முடியும் அப்படின்னு சொல்ல, அந்த அடியார்களுடைய சரித்திரத்தை நீ செய்யணும், புராணமாக பாடணும் அப்படின்னு சொல்லி சேக்கிழாரால் பண்ணப்பட்டதான புராணம் திருத்தொண்டர் புராணம் அல்லது பெரிய புராணம். இது திருத்தொண்டர் புராணம்னு தான் பேரு. பெரிய புராணம்ங்கிற பெயர் எதனால வந்தது அப்படின்னா, உலகத்துல பெரியவன் இறைவன். இந்த பஸ்ல எல்லாம் பின்னாடி போட்டிருக்கோம், இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு. ஆட்டோல பஸ்ல எல்லாம். எதனால பெரியவன்? ஒருத்தரை பெரியவன் நாம என்ன சொல்றோம்? நம்மால அடைய முடியாத ஒரு விஷயம் அவர்கிட்ட பெருசா இருந்தா அவரை பணம் இருந்தா பெரியவன்கிறோம், படிப்பு இருந்தா பெரியவன்கிறோம், பதவி இருந்தா பெரியவன்கிறோம், பெரிய வீடு இருந்தா பெரிய வீட்டுக்காரர் அப்படிங்கிறோம். இப்படி எல்லாம் சொல்றோம். இருக்கிறதுலயே நித்தியமாய் சத்தியமாய் ஆனந்தமாய் இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது கைலாசம் தான், மோட்சம் தான். அந்த முக்திங்கிற வீட்டை கையில வச்சிருக்கிறதுனால இறைவன் மிக பெரியவன். இந்த அடியார்கள் அந்த இறைவனை காட்டிலும் பெரியவர்கள். எதனால அப்படின்னா, அவன் கிட்ட இருக்கக்கூடியதான அந்த முக்திய வேண்டாம்னு சொன்னதுனால.
கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டாம். கோவிலுக்கு வந்தா நமக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்லாம் இப்ப கேட்கிறோமோ நாம. இந்த அடியார்கள் என்ன கேட்பார்கள்? நான் ஒண்ணுமே கேட்க மாட்டார்கள். இறைவனே சொல்லுவான், உனக்கு நான் மோட்சம் தரேன், முக்தி தரேன் அப்படின்னு சொன்னா வேண்டாம், எனக்கு முக்தி வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார்கள். அப்ப முக்தியே வேண்டாம்னு சொன்னா இறைவன்ட்ட உள்ள பெரிய ப்ராப்பர்ட்டியே முக்தி தான். அதையே வேண்டாம்னு சொல்றதுனால இறைவனை காட்டிலும் பெரியவர்கள் அடியார்கள். எண்ணத்தினால இறைவனை காட்டிலும் பெரியவர்கள் எல்லாரும் சொல்லுவார்கள், அடியார்கள் தான் பெரியவர்கள். எண்ணத்தினால பெரியவர்கள், அதான் இந்த கேள்வியே. இறைவனை காட்டிலும் அடியார்கள் எந்த வகையில பெரியவர்கள் அப்படின்னா அந்த மோட்சத்தையே வேண்டாம்னு சொல்றதுனால, அந்த அடியார்களுடைய சரித்திரத்தினால இறைவனை பத்தி சொல்லக்கூடிய புற புஸ்தகத்துக்கு புராணம்னு பெயர். இறைவனுடைய அடியார்களுடைய மகிமையை சொல்றதுக்கு பெரிய புராணம்னு பெயர். பெரிய புராணம் அப்படி. அந்த பெரிய புராணம் இவர் எப்படி செய்யறார் அப்படின்னா, சிதம்பரம் போய் நடராஜா சந்நிதியில அந்த ஆகாச கங்கையில ஸ்நானம் பண்ணிட்டு திருநீர் தரிச்சென்று ருத்ராட்சம் தரிச்சென்று சிவபெருமானுடைய சபையில முன்னாடி நமஸ்காரம் பண்றார் சிதம்பரத்துல. பொதுவா எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், சிதம்பரத்துல நாம் போய் எப்படி தரிசனம் பண்ணணும் அப்படின்னா, அந்த பொற்சபை இருக்கு பாருங்க, அதுல ஏறி தரிசனம் பண்ணணும் அப்படின்னு எல்லாரும் நினைப்பா. அது வசதி கிடையாது. கீழே நின்று தரிசனம் பண்றதுதான் வசதி. எப்படின்னு சொல்ற, இப்படி காலை தூக்கின்னு இருக்காரு பாத்தீங்களா நடராஜா, இப்படி இப்படி காலை தூக்கின்னு இருப்பார். நீங்க கீழே நின்னா அந்த விளிம்புக்கு கிட்ட கொண்டு தலையை வச்சா உங்க தலைக்கு நேரம் இருக்கும் அந்த கால், உங்க தலையில கால் வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்க மேல ஏறி தரிசனம் பண்ணினா கால் கீழே போயிடும். அந்த குஞ்சித பாதத்துக்கு தான் அத்தனை விசேஷம். அதனால அந்த கால் தலையில படுற மாதிரி இப்படி இந்த அந்த அந்த மண்டபத்தினுடைய தலையில அந்த விளிம்புல கொண்டு அப்படி தலையை வச்சு முட்டணும். அதுதான் தரிசனத்துல உயரும். ரொம்ப பேருக்கு இது தெரியுமான்னு தெரியல. இவர் நமஸ்காரம் பண்ணி இந்த திரு பெரிய புராணம் திருத்தொண்டர் புராணத்துக்கு அடி எடுத்து கொடுக்கணும், முதல் அடி. ஏன்னா சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு திருத்தொண்டர் தொகைக்கு முதல் அடி பாடினவர் சிவபெருமான்.
நான் எப்படி பாடுவேன் உன்னை, நான் எப்படி பாடுவேன்? ஏன் அப்படின்னா உன்னை எத்தனை பேர் எப்படி பாடியிருக்கார்கள், என்னால எப்படி பாட முடியும்? இப்படி இப்படி அடியார்கள்லாம் அந்த தெய்வத்துக்கிட்ட தவிப்பார்கள். எப்படி பாடினதோ, எப்படி பாடினதோ அடியார், எப்படி பாடினதோ அடியார், அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவனே, எப்படி பாடினதோ அடியார், அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவனே, எப்படி பாடினதோ. அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும், அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும், அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும், அருள்மணி வாசகரும் பொருளுணர்ந்து உன்னையே. அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும் அருள்மணி வாசகரும் பொருளுணர்ந்து உன்னையே எப்படி பாடினதோ அடியாரப்படி பாடன ஆசை கொண்டேன் சிவனே, எப்படி பாடினதோ. குருமணி சங்கரரும் அருமை தாயுமானார், குருமணி சங்கரரும் அருமை தாயுமானார். கருணை கடல் பெருகி காதலினால் உருகி, கருணை கடல் பெருகி காதலினால் உருகி, கருணை கடல் பெருகி காதலினால் உருகி, தனித்தமிழ் சொல்லினார் இனி உன்னை அனுதினம், தனித்தமிழ் சொல்லினார் இனி உன்னை அனுதினம், எப்படி பாடினரோ அடியாரப்படி பாடன ஆசை கொண்டேன் சிவனே, எப்படி பாடினரோ பாடினரோ பாடினரோ.
ஆடிடும் பெருமான் நடமாடிடும் பெருமான் சொல்லுங்கோ, ஆடிடும் பெருமான், ஆடிடும் பெருமான் நடமாடிடும் பெருமான், ஆடிடும் பெருமான் நடமாடிடும் பெருமான், ஆடிடும் பெருமான் நடமாடிடும். ஆடாத அருளாட்டியை தாழும் மாடும் பெருமான், ஆடாத அருளாட்டியை தாழும் மாடும் பெருமான், ஆடாத அருளாட்டியை தாழும் மாடும் பெருமான், ஆடாத அருளாட்டியை தாழும் மாடும் ஆடிடும் பெருமான் நடமாடிடும் பெருமான், ஆடிடும் பெருமான். கூடாதாறு கூட்டி வைத்து கூத்தாடும் பெருமான், கூடாதாறு கூட்டி வைத்து கூத்தாடும், கூடாதாறு கூட்டி வைத்து கூத்தாடும் பெருமான், கூடாதாறு கூட்டி வைத்து அவன் கூடாதாறு கூட்டி வைத்து கூத்தாடும் பெருமான், கூடாதாறு கூட்டி வைத்து கூத்தாடும் அவன் கூடாதாறு கூட்டி வைத்து கூத்தாடும் பெருமான், கூடாதாறு கூட்டி வைத்து ஆடிடும் பெருமான் நடமாடிடும் பெருமான், ஆடிடும் பெருமான் நடமாடிடும் பெருமான், நடமாடிடும் பெருமான் நடமாடிடும் பெருமான். உன் அருளால்தான் நான் பாடல், அவனருள் இல்லையே அணுவும் அசையா, அவனருளால் அவன்தாள் வணங்கி. இப்படி சொல்லி வணங்கி எழுந்திருக்கிறார். அப்படி ஆகாசத்துல ஒரு சப்தம் வருது, உலகெல்லாம் அப்படின்னு வருது. உலகெல்லாம் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அந்த வார்த்தையை குடிச்சுண்டு ஆரம்பிக்கிறார். உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான், வாழ்த்தி வணங்குவான்.
ஆன் பண்ண.
அவன்தான் அவன்தான் வந்து வாழ்த்து வணங்குறோம் அப்படிங்கிற சரியான நேரத்துல அவரது வாழ்த்து வணங்குன்ற மாதிரி எங்க காவிரி ஆலயத்தினுடைய அறங்காவலர் சார்பாகவும் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் இப்பொழுது இறைவனுடைய வாழ்த்தும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும், உங்களுடைய வார்த்தை உள்ள மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்து இப்பொழுது சிவாச்சாரியார் பெருமானார் அவர்கள் இப்பொழுது அவர்களுக்கு மலர்மாலை இறைவனுடைய அருட்பாலையை அறிவிக்கிறார்.
பெரிய பாக்கியம், பெரிய பெரிய பாக்கியம்.
இப்பொழுது அவருடைய அருள் பாலாக மீண்டும் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
தமிழ் தமிழ் மொழி உலகில் தொன்மையான மொழி, மிகவும் உயர்ந்த மொழி, இனிக்கும் மொழி, தித்திக்கும் மொழி, தேன் மொழி, இப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம். தமிழை வளர்க்கணும், தமிழ் வாழணும் அப்படின்னு வார்த்தையா சொன்னா போதாது, நாம் என்ன செயல்படுத்துறோங்கிறது இருக்கு. இந்த சேக்கிழார் பெருமான் அந்த தமிழை எப்படி கையாள்றார் அப்படின்னா, உணர்ந்து ஓதற்கு அரியவன். இறைவன் அப்படிங்கிறவன் உணர்வதற்கும் அரியவன், ஓதுவதற்கும் அரியவன். அப்படின்னா என்ன சார்? இன்னைக்கு நாம ஒரு பொருளை எப்படி அறியறோம் அப்படின்னா, கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், செயலால தெரிஞ்சுக்கிறோம், அனுபவத்தினால தெரிஞ்சுக்கிறோம். சொல்லும் பொருளும் பிரியாதது. ஒரு சொல் சொன்னா ஒரு பொருள் ஞாபகத்துக்கு வரும் நமக்கு. ஒரு பொருளை பார்த்தா ஒரு சொல்லு ஞாபகத்துக்கு வரும். இது உலக இயற்கை. ஒரு குழந்தைய பார்த்த உடனே நமக்கு என்ன ஞாபகம் வருது? குழந்தை அப்படிங்கிற வார்த்தை ஞாபகத்துக்கு வருது. இப்ப நான் குழந்தைன்னு சொன்ன உடனே கண்ணுல குழந்தையோட உருவம் ஞாபகத்துக்கு வரும். அப்போ ஒரு சொல்லு சொன்னா ஒரு பொருள் ஞாபகத்துக்கு வரும், ஒரு பொருள் சொன்னா ஒரு சொல்லு ஞாபகத்துக்கு வரும், உருவம் ஞாபகத்துக்கு வரும். அது மாதிரி இப்ப இறைவன் சொல்லுட்ட என்ன பொருள் ஞாபகத்துக்கு வருது? பொருள் ஞாபகத்துக்கு வராது. பொருள் இல்லாத சொல்லுண்டான்னா செயல் வடிவமா உண்டு. இப்ப அவர் சொன்னார், இறைவனுடைய பிரசாத மாலைய நம்ம சிவாச்சாரியார் போடுவார் அப்படின்னா, சிவாச்சாரியார்னாலும் அந்த உருவம் தெரியாது, அந்த சொல்லுக்கு உருவம் தெரியாது. மாலைன்னாலும் இந்த மாலை தெரியாது. போடுவாருங்கிறதுக்கு என்ன உருவம்?
இந்த போடுவார் அப்படின்னா அதை எப்படி நீங்க தெரிஞ்சுப்பீங்க? கழுத்துல போட்டாதான் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா போடுவாருங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாது. இது ரெண்டாவது. இப்படி சொல்லு பொருளா இருக்கு அல்லது செயலா இருக்கு. மூணாவது செயலாகவும் இல்லாம பொருளாகவும் இல்லாத சில சொற்கள் உண்டு. அது என்ன சொல்லலாம்? ஒரு தட்ட நாம பேச போனா, சார் இப்ப நான் ரொம்ப கோபமா இருக்கேன், என்கிட்ட பேசாதீங்க, நான் இப்ப ரொம்ப வருத்தமா இருக்கேன், என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொன்னா, இந்த வருத்தம் கோபம் இந்த வார்த்தைகள்லாம் சொல்லா இருக்கா செயலா இருக்கா? சொல்லாவும் இல்லை செயலாவும் இல்லை. ஆனா அவர் சொன்ன உடனே நமக்கு தெரியாது, நான் கோபமா இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னா நமக்கு தெரியாது. எப்படி தெரியறதுன்னா, அந்த கோபம் நம்ம கிட்டயும் இருக்கு, அந்த வருத்தம் நம்ம கிட்டயும் இருக்கு. அதனால அவர் சொன்ன உடனே அதுக்கு என்ன பொருள் அர்த்தம்ங்கிறது நமக்கு தெரியாது. இப்படி அனுபவமாகவும் அனுமானமாகவும் கண்ணால் பார்க்கக்கூடியதாகவும் இல்லாததான ஒரு இறைவன், உணர்ந்து ஓதற்கு அரியவன். அப்பேற்பட்ட இறைவன் நம்மேல் உள்ள கருணையினால கோவிலுக்கு வர. இந்த மாதிரி கோவில்கள்லாம் வர்றது இருக்கு பாருங்க. சில கோவில்கள் நாம கட்டுறோம், சில கோவில்களுக்கு இறைவனே புகுந்து வரா. இப்ப சிதம்பரம் கும்பேஸ்வரரோ இதெல்லாம் சுயம்புவான கஷேத்திரம். இதை யார் இதை நீங்க திருப்பணிதான் செஞ்சேன்னு சொல்ல முடியுமே தவிர இந்த கோவிலை நான் தான் கட்டினேன்னு ஒருத்தர் உரிமை கொண்டாட முடியாது. இந்த கோவிலுக்கு நான் திருப்பணி தான் செஞ்சேன், சாரங்கபாணி கோவிலுக்கு நான் திருப்பணி செஞ்சேன். இதே கோதண்டராம சுவாமி கோவில் அப்பய தீட்சிதர் கட்டினார்னு இருக்கு. சாரங்கபாணி கோவில் இப்பதான் ஏற்பட்டதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஆதி கும்பேஸ்வரர் கோவில் இந்த இத்தனை வருஷம் முன்னாடி ஏற்பட்டதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? அப்ப இறைவன் தொன்று தொட்டு எத்தனையோ யுக யுகமா இருக்கான் பகவான். கோடிக்கணக்கான வருஷமா இந்த இடத்துல இருக்கான். அது மாதிரி இறைவன் உகந்து வர்றது இருக்கு பாருங்க. நம்ம மேல உள்ள கருணை. வடகையிலையில் முன்னால் மாமுனி கருள் செய்த பரிதவராமல் தில்லை கதியில் வந்து தை மாசத்தில் பகல் நேரத்தில் குரு பூசத்தில் வடகையிலை முன்னால் மாமுனி கருள் செய்த பதியில் வந்து தை மாசத்தில் பகல் நேரத்தில் குரு பூசத்தில் நடனம் ஆடினார். வெகு நாகரீகமாகவே கனக சபையில் ஆடினார். நடராஜா சிதம்பரத்துக்கு வந்த கதையை சொல்றார் கோபாலகிருஷ்ண பாரதியார்னு ஒரு மகா இந்த தமிழ்ல கோபாலகிருஷ்ண பாரதியார்னு தமிழ முழுசா அறியணும்னா இவர்கள் பாட்டெல்லாம் நாம படிச்சாதான் புரியும். பாப விநாச முதலியார்னு ஒருத்தர் சிவன் மேல பாட்டு பாடினவர் கோபாலகிருஷ்ண பாரதி. நீங்க சொல்ற பாரதியார் இல்ல, இவர் இவர் ஆனதாண்டாள் புறத்துல இருந்தவர். இவர் சிதம்பரம் நடராஜா மேல அத்தனை பாடல்கள் பாடியிருக்கார் அவர் தமிழ்ல. அவர் சொல்றார், நடராஜா எப்ப வந்தார் அப்படின்னு, நம்ம மேல உள்ள கருணையினால வந்த நடராஜா அப்படின்னு சொல்லி அதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த கதை எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, கைலாசத்துல உபமன்யு முனிவர்னு ஒருத்தர், அவர் தவம் பண்ணிட்டு இருக்கார். தென் திசையிலேருந்து வட திசைக்கு ஆகாசத்துல ஒரு ஜோதி வருது. இரவு வேளையில நாம பார்த்தோம்னா அப்படி நட்சத்திரம் நகர்ற மாதிரி இருக்கும். ராத்திரியில மொட்டை மாடியில ரோட்ல இருந்து நம்ம படுத்துன்னு பார்த்துட்டோம்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு இந்த பிளைட்டு போறது இல்ல, நட்சத்திரமே நகரும், பெருசா நகரும், ஸ்பீடா நகரும். அது ஆச்சரியமா இருக்கும் இந்த கேலக்சியில பாக்குறதுக்கு. அது என்ன அப்படின்னா அடியார்கள் சித்தர்களுடைய நகர்வு. என்ன நட்சத்திரம் இருக்கிறத விட்டு நகராது. முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க. நட்சத்திரங்கள்லாம் இருக்கிற இடத்துலதான் இருக்கும், அதெல்லாம் சூரியன்கள் மாதிரி. இது மாதிரி இரவுல ஒரு பெருசா ஒரு ஜோதி தெரியறது அப்படின்னு சொன்னா சித்தர்கள் யோகிகள் நகர்றார். அது மாதிரி தென் திசையிலேருந்து வட திசைக்கு ஒரு ஜோதி வர இத பார்த்துட்டு உபமன்யு முனிவர் எழுந்து வணங்க, உபமன்யு மகரிஷி சிவபெருமான தவிர இன்னொருத்தர தலை வணங்க மாட்டார். இது அவரோட பக்தி. உபமன்யு மகரிஷியோட பக்தி என்னன்னா, சிவபெருமான தவிர இன்னொருத்தர வணங்க மாட்டார் அவர். மணிவாசக பெருமான் சொல்றார்.